அந்த ஹீரோ கேரக்டராக இருக்கும்போது அம்மான்னு சொல்கிறார். ஸோ ஒன்ஸ் அவர் அந்த குளிகாவாக சேஞ்ச் ஆன உடனே மகளேன்னு. ஸோ அங்கே வந்து மதர் சென்டிமெண்ட்டும் இருக்கும், ஒரு டாட்டர் சென்டிமெண்ட்டும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு எமோஷனும் பீக்கில் வந்து ஒரு ஆளுக்குள்ளே இருக்கும்போது ரொம்ப ஃபியூரியஸாக இருக்கும். அந்த ரதம் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணும்போதெல்லாம் மோஸ்ட் டஃபஸ்ட் சீக்வன்ஸ் அதெல்லாம். அது அதுதான் risky. More than three thousand kilo இருந்துச்சு ஜஸ்ட் the chariot. அதுக்கு மேலே ஹீரோ ஹீரோ டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர், அப்புறமா ஃபைட்டர்ஸு. ஸோ இவங்க எல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிறதுனால பை எனி சான்ஸ் அது எதானா மிஸ் ஆனால் சிஜி மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணதெல்லாம் அனிமல்ஸ் தான் மேடம். டைகர் ஆகட்டும், இன்டர்வல் பிளாக்ல ஒரு காடு பாப்பான்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸ் தான் நாங்கள் சிஜி பண்ணோம். மிச்சது எல்லாமே மேக்ஸிமம் லைவ்ல தான் ஷூட் பண்ணோம்.
ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க kantara action choreographer Arjun Raj அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், வணக்கம்.
ஸோ ஃபைட் action choreography அப்படின்னு பார்த்துக்கிட்டா நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபைட் சீனை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு சினிமேட்டிக் ஒரு ஸ்டைலில் வந்துட்டு பிளெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ மாடர்ன் சினிமேட்டிக் ஸ்டைலில் அது எப்படி மெயின்டைன் பண்ணீங்க சார்?
அதெல்லாம் ஒரு டீம் ஒர்க் தான் மேடம்.
ஓகே.
டிஓபி டிஓபி ஆல்ரெடி ஒரு இந்த சினிமாவுக்கு ஒரு பேட்டர்ன் ஆஃப் எடிட்டிங் பேட்டர்ன் ஆகட்டும், ஒரு ஷூட்டிங் பேட்டர்ன்ஸ், அந்த கேமரா ஆங்கிள்ஸ் அதெல்லாம் ஒரு ஒரு பிளான் பண்ணியிருப்பார் இல்லையா? ஸோ அதுக்கு அதை நம்ம அடாப்ட் பண்ணி அப்புறமா நம்மளுக்கு கிடைச்ச ஆக்ஷன் சீக்வன்ஸை நம்ம அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கன்வே பண்ணுறோம்.
ம்.
இப்போல்லாம் கோரியோகிராஃபி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதை கேப்சர் பண்ணுறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த வகையில் என்ன ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஸோ அதை பிளான் பண்ணோம்.
ஸோ எல்லாம் தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி டீம் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ உங்கள் டீம் சைடில் இருந்துட்டு kantara பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்தீங்க? ஏன்னா நீங்கள் பண்ணதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு இல்லை, அந்த காட்டுக்குள்ளே போய் நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஃபன்னியாகவே இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்ல?
ஃபன்னின்றதை விட மேஜர்லி இந்த சேரியட் அந்த ரதம் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணும்போதெல்லாம் மோஸ்ட்டு டஃபஸ்ட்டு சீக்வன்ஸ் அதெல்லாம்.
ம் ம்
அது அதுதான் risky to the Core.
ம் okay.
அது அந்த ஏன்னா லைஃப் அண்ட் டெத் சுச்சுவேஷன்ஸ் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ். ஸோ அதுக்கு நிறையவே ப்ரிகாஷன்ஸ், சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருந்துச்சு. ரிக்கிங்ஸ், ஸோ புது புது equipments, safety equipments, rope wise, rigs வைஸே நாங்கள் புதுசாக எல்லாம் ட்ரை பண்ணியிருந்தோம்.
ம்
அண்ட் ஈவன் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்துமே ஆகட்டும், மெடிக்கல் செட்டப்ஸு, ஸோ அதெல்லாமே அங்கேயே இருந்துச்சு. So because not only for ஏதோ ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, அங்கே அந்த வெயில், அந்த மழை அதெல்லாம் இருந்ததுனால ஸோ எல்லா மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் அங்கே கம்ப்ளீட்டாக இருந்துச்சு.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தேர் அந்த சீன் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு பார்க்க வந்து ஒரு கேஸாக இருந்தாலுமே அது ரொம்ப கஷ்டமான ஒரு சீன் இல்லையா? அது என்ன ஸ்லோப்பில் அது வரும், ஒரு மாதிரி குறுகிய ஒரு சந்துக்குள்ள வந்து போகும்ல. ஸோ அதில் என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு சார்?
மேஜர் டிஃபிகல்ட்டி வந்து எங்களுக்கு அந்த சேரியட்டு மூவ் பண்ணுறது தான், அப்புறமா அதை ஹோல்டு பண்ணுறது.
ம்.
ஸோ ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்லோப்பில், ஸோ அந்த மலை மேலேருந்து அது வரும்போது அண்ட் அதை நாங்கள் டம்மி பண்ண முடியல.
ம்.
So because of some reasons, ஏன்னா டம்மி பண்ணால் அதில் ஆட்களை நிற்க வைக்க முடியாது. ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ், அதுக்கு ப்ளஸ் ஃபைட்டர்ஸ் எல்லாம் அந்த சேரியட் மேலே போகணும். ஸோ ஸோ அதனால் அதை டம்மி பண்ண முடியாது. ஸோ எல்லாம் ஒரிஜினலில் தான் யூஸ் பண்ணோம். ஒரிஜினல் சேரியட்டு நாங்கள் வெயிட் பண்ணும்போது more than three thousand kilo இருந்துச்சு, just Just the chariot.
okay.
அதுக்கு மேலே இப்போ ஹீரோ ஹீரோ டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர், அப்புறமா ஃபைட்டர்ஸு, ஸோ இவங்க எல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிறதுனால ஸோ அதோட வெயிட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த ஸ்லோப்பில் இருந்து விட்டோம்னாக்கா ஸோ அதை ஹோல்ட் பண்ணுறது நம்மளுக்கு ஷாட் முடிஞ்ச உடனே பிரேக் பிடிக்கணும்.
ம்.
ஸோ அந்த அது அதுக்கு அதுக்கு செப்பரேட்டாக ஒரு மெக்கானிசம் க்ரியேட் பண்ணி, ஸோ என்னதான் அந்த பிரேக் சிஸ்டம் இருந்தாலுமே அந்த அந்த ஸ்லோப்பில் நிற்காது. ஸோ அதுக்கு கவுண்டர் ரோப்ஸுங்க போட்டு பெரிய பெரிய க்ரைன்ஸ் கீன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி, ஸோ அது ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளானிங் தான். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ம்.
அண்ட் மேஜர்லி அதில் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க இருந்தாங்க. அண்ட் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட், இந்த ஜூனியர்ஸுங்க, ஸோ அவங்களும் நிறைய பேர், அண்ட் சோல்ஜர்ஸு, ஸோ இவங்களெல்லாம் இன்வால்வ் பண்ணி அந்த ஸ்லோப் இருந்ததுனால அது பை பை எனி சான்ஸ் அது எதானா மிஸ் ஆனால் எல்லார் மேலேயும் அது ஏறிடும் வண்டி.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் இருந்ததுனால ஸோ அதோட ப்ரிப்ரேஷன்ஸ் நிறையவே இருந்துச்சு.
ஸோ எல்லாமே இந்த மாதிரி செட்டாக எதுவுமே பண்ணலையா நீங்கள்? எல்லாமே வந்துட்டு ஒரிஜினல் ரியலாகவே எல்லாமே பண்ணீங்களா?
பர்டிகுலர் இந்த சீக்வன்ஸ் மேக்ஸிமம் நம்ம ரியலிஸ்டிக்காக தான் இதை பிளான் பண்ணோம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் ரியலிஸ்டிக் தான். சின்ன சின்ன எக்ஸ்டென்ஷன் அது இது ஏதோ பண்ணியிருப்போமே தவிர எதுவும் எதுவுமே க்ரீன் மேட்டில் எதுவுமே ஷூட் பண்ணல.
ம்.
எல்லாமே லைவாக ஷூட் பண்ணோம். Because அதில் ஹியூமர் வேறு இருந்துச்சு. ஸோ நம்ம இதெல்லாம் விஎஃப்எக்ஸ் அது இதெல்லாம் போனால் இந்த ஹியூமர் எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம கிராப் பண்ண முடியாது. ஸோ அதனால் மேக்ஸிமம் ரியலிஸ்டிக் தேவைப்பட்டுச்சு.
ஆமாம்.
அண்ட் அந்த ஃபீல், அந்த சினிமாட்டோகிராஃபரோட அவரோட விஷனரியுமே இது லைவ்ல போகணுன்ட்டு இருந்ததுனால ஸோ நாங்கள் மேக்ஸிமம் எல்லாமே அதை லைவ்ல தான் பிளான் பண்ணோம்.
ம். ஸோ ப பார்ட் ஒன்லேயும் சரி பார்ட் டூலேயும் சரி ரிஷப் சார் வந்து கடைசி கிளைமேக்ஸில் வந்துட்டு ஒரு காட்டுக்குள்ளே வேகமாக ஓடிட்டு கத்துவார். ஸோ அது வந்து எப்படின்னா அது பேசிக்காக ரொம்ப நேரம் ஓடிட்டு இருந்தாலே அந்த சீன் வந்து ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி டென்ஸை கிரியேட் பண்ணுச்சு. அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே ஒரு போர் அந்த ஃபீல் வரவே இல்லை. ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க நீங்கள்?
ரிஷப் சாரோட அந்த ரைட்டிங் ப்ராசஸ் தான் மேடம்.
ம்.
இப்போது நம்ம ஒரு ஒரு சீனு எவ்வளோ லென்த்து லென்த் வந்துட்டு அது போரிங்காக இல்லையான்றது அந்த ரைட்டிங் மேலே தான் டிபெண்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போது சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் ஃபில்மே போர் அடிக்கும். ஸோ இது த்ரீ ஹவர்ஸ் இருந்தாலும் போர் அடிக்காது.
ம்.
ஸோ இது everything depends on the writing. அந்த ரைட்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது அந்த ஸ்க்ரீன் ப்ளே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சாக்கா so everything will be fine. அது கம் எல்லாம் அதோ அதோட கிரெடிட்ஸ் கோஸ் டு டைரக்டர் தான்.
ஓகே. ஸோ நார்மல் மூவிக்கும் இந்த மாதிரி ஒரு டிவைனாக நீங்கள் பண்ணுறது பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. ஸோ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு பெரிய கஷ்டம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கஷ்டன்றதை விட நிறைய ஒரு ரிஹர்சல்ஸு அண்டு ப்ரிவைஸ் நிறைய தேவைப்பட்டுச்சு மேம்.
ம்.
இந்த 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 கோரியோகிராஃபி நம்ம இந்த ஃபஸ்ட் டைம் அவருக்கு குலிகா அந்த அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வரும்போது ஹீரோ சார், ஸோ உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் ப்ரீ கிளைமேக்ஸில் வரும் அந்த ஃபைட்டு.
ஓகே.
ஸோ அந்த சீக்வன்ஸில் வந்துட்டு அவரோட பாடி லாங்குவேஜ் அண்ட் அவர் போடுற எனர்ஜி, ஸோ அந்த எனர்ஜியை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே போகணும். ஏன்னா அவர் அந்த அந்த சீக்வன்ஸ்க்கு எக்ஸ்ட்ரீம்லி எனர்ஜி தேவை. ஸோ ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் போட்டால் மட்டும்தான் அது வருமே.
ம்.
என்டையர் பாடி ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்கணும். ஸோ அதெல்லாம் அவர் பண்ணும்போது நாங்கள் அது அதை ப்ரிசைஸ்டாக பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அவர் நிறைய நம்ம ஷார்ட்ஸ் எடுக்க முடியாது because of energy. So அவர் ரொம்ப ட்ரைன் அவுட் ஆகிடுவார். ஸோ நம்ம அதனால சும்மா ரேண்டமாக லென்த்தி லென்த்தி ஷார்ட்ஸ் எடுக்காமல் ஸோ பிளான் பண்ணி ஈவன் அவருக்கு ஒரு ஒரு க்ளோஸ்அப் ஒரு ஒரு லெக் ஷாட் எடுக்கிறோம்னாலும் பட் our full body பர்ஃபார்மன்ஸில் இருக்கும், ஃபுல் எனர்ஜி அவர் போட்டிருப்பார், ஃபுல் எனர்ஜி இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு சின்ன க்ளோஸ்அப் லெக்ஸ்க்கு நாங்கள் வச்சாலுமே அவர் ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணணும்.
ம்.
ஜஸ்ட் ஃபார் அந்த லெக் மட்டும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி ஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அண்ட் அதெல்லாம் ரொம்ப நல்ல சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் அது அது மேலே நிறையவே எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. இந்த because previous பார்ட்லேயும் அந்த சீக்வன்ஸ் வந்ததுனால, அந்த கேரக்டர் வந்ததுனால, ஸோ அந்த கேரக்டர் இந்த ப இந்த படத்தில் வந்து இருந்தே தீருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுனால so we have to fill fulfil the expectation. So அது அந்த ப்ரெஷர் இருந்துச்சு. ஸோ அதோட நம்ம ஒரு பியூட்டிஃபுல் சீன் இருந்துச்சு ரிஷப் சாருக்கு இந்த இந்த சீக்வன்ஸில். ஸோ அந்த ஒரு அம்மா பையன் ஒரு எமோஷனும் இருந்துச்சு. ஈவன் நீங்கள் அந்த துளுவில் அந்த வேர்டு இருந்ததுனால, ஸோ ஈவன் அது கன்னடாலே இருக்குல்ல, அவர் ரிஷப் சார் சொல்கிற டைலாக், அவர் ஃபஸ்ட்டு ரிஷப் சார் ஒரு பர்மே கேரக்டராக இருப்பார்.
ம்.
அந்த ஹீரோ கேரக்டராக இருக்கும்போது அம்மான்னு சொல்கிறார். ஸோ ஒன்ஸ் அவர் அந்த குளிகாவாக சேஞ்ச் ஆன உடனே மகளேன்னுவார். ஸோ அங்கே வந்து ஒரு மதர் சென்டிமெண்ட்டும் இருக்கும், ஒரு ஒரு டாட்டர் சென்டிமெண்ட்டும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு எமோஷனும் பீக்கில் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஆளுக்குள்ளே இருக்கும்போது, ஸோ அவர் அந்த எமோஷனோட ஆக்ஷன் பண்ணும்போது it goes like ரொம்ப ஃப்யூரியஸாக இருக்கும்.
ம்.
ஸோ அது கூட நம்ம இந்த டிவோஷ்னல் ஃபீலெல்லாம் இருக்கிறதுனால ஸோ பாடி லாங்குவேஜ் மேலே நான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணோம். எங் எங்கேயுமே அது ரொம்ப நாளைக்கு எதுவுமே அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இல்லாமல் இருக்கணும். ஸோ அதெல்லாமே பிளான் பண்ணி ஸோ கொரியோகிராஃப் பண்ண சீக்வன்ஸ்.
அஸ் அ ஆக்ஷன் கொரியோகிராஃபராக நீங்கள் சொல்லுங்கள் சார். அதாவது ரிஷப் சார் வந்துட்டு ரெண்டு ரோலுமே பண்ணியிருக்காரு, டைரக்டராகவும் சரி ஆக்டராகவும் சரி. அது பண்ணியிருக்கனால உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருந்துச்சா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை அவர் அவரே டைரக்டர் அண்ட் ஆக்டராக இருந்ததுனால தான் இது அச்சீவபிள் ஆச்சு. Because அவர் அவர் ஒன்லி டைரக்டராக இருந்திருந்தால் ஹீரோ எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது, இது ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும்.
ம்
Because இந்த சில ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் ரொம்ப life and death sequence. So அந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் டைரக்டர் சாருக்கு ஆல்ரெடி அதோட அவுட்புட் நல்லா தெரிஞ்சதுனால அண்ட் அவர் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவர் தயாராக இருந்தார்.
ம்
ஸோ அது ஃபண்டாஸ்டிக்காக இருந்துச்சு.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் அவருக்கு நான் நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, because is the director. அவருக்கு என்ன தேவையோ அதை நம்ம வாங்கி நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம நம்ம எது நம்ம ஃபோட்டோ நம்ம ஸ்பெஷலிஸ்ட் என்ன இந்த கோரியோகிராஃபி இந்த விஷயத்துல எல்லாம் நம்ம அதை அடாப்ட் பண்ணி மறுபடியும் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும்.
ம்
ஸோ ஆஸ் எ ஹீரோ ரிஷப்க்கு ஒரு ஒரு வாட்டி சொல்லுவோம், அவ்வளோதான். ஸோ ஏன்னா நம்ம நம்மக்கிட்ட ஆல்ரெடி டைரக்டர் ரிஷப் நம்ம சைடில் தான் இருக்கார் இல்லையா?
ம்
ஸோ இது இதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு, அதாவது தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய தேட்டர்ஸில் வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு அது எப்படி சொல்கிறது, அது அவங்கவுங்க இதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓகே ஓகே
ஸோ அது நோ கமெண்ட்ஸ். நம்ம நம்மளுக்கு தெரியல, நம்ம நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம், நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அது அவங்கவுங்க பர்சனல் ஃபீலிங் இல்லையா மேடம்.
ஓகே. ம்
ஸோ நம்ம அது ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமாம். ஓகே. ஸோ நிறையா வந்து பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் பார்த்தோம். அதுவும் இல்லாமல் சிஜி வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்க. ஒரு புலி வரப்போ டைகருக்கு வந்துட்டு சிஜி யூஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி வந்துட்டு தெரியாத இந்தந்த இடத்துல தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவீங்க? ஏன்னா ரொம்பவே நேச்சுரலாக இருந்துச்சு ஓவராலாக பார்க்கும்போது. எந்தெந்த இடத்துலலாம் சிஜி யூஸ் பண்ணியிருக்கீங்க?
சிஜி மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணதெல்லாம் அனிமல்ஸ் தான் மேடம். ஸோ உங்கள் டைகர் ஆகட்டும், உங்களுக்கு இன்ட்ரோல் பிளாக்ல வர்றது நம்ம காடு பாப்பான்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ தமிழில் என்ன சொல்லுவாங்க தெரியல.
ம்
ஸோ அது ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸ் தான் நாங்கள் சிஜி பண்ணோம்.
ஓகே
மிச்சது எல்லாமே மேக்ஸிமம் நாங்கள் லைவ்ல தான் ஷூட் பண்ணோம். ஸோ அனிமல்ஸ் மட்டும் நாங்கள் விஎஃப்எக்ஸ் மேக்ஸிமம் விஎஃப்எக்ஸில் பண்ணோம்.
ஓகே ஓகே சார், ஏதாவது ஒரு சீக்வன்ஸில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு குட்டியாக ஒரு ரீக்ரியேட் எங்களுக்காக பண்ண முடியும்?
ஆக்ஷன் கொரியோகிராஃபர் இருக்கிற செட்டெல்லாம் உடைக்கணும், அவ்வளோதான்.
ஏன்னா சாரோட action choreography தவிர்த்துட்டு பாடி லாங்குவேஜ் வந்துட்டு ரொம்ப இதுவாக இருந்துச்சு இல்லை?
ரீக்ரியேட்.
ஸோ அதுதான் வந்துட்டு அந்த இதுக்கு உயிர் கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார். அதை பற்றி சொல்லுங்கள், எப்படி பாடி லாங்குவேஜோட நீங்கள் பிளெண்ட் பண்ணீங்க அதை?
ஆமாம். அது ரிஷப் சாரோட ப்ளஸ் தான். அவரோட பாடி லாங்குவேஜே ரொம்ப யூனிக். ஸோ ஒரு ஒரு ஃபைட்டுக்கும் இந்த சேரியட் ஃபைட்டில் அந்த ஹியூமரோட இருக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸ் எங்களுக்கு மேஜராக எங்களுக்கு இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு எங்கேயுமே நாங்கள் டியூப் யூஸ் பண்ணல.
ம்
Because ஏன்னா அவர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாடி லாங்குவேஜ் ஓரியன்டாகவே இருக்கும். ஸோ not only ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனோட இருக்காது, ஃபுல் கம்ப்ளீட் பாடி லாங்குவேஜே இருக்கும்.
ஓகே
So every scene, not only actions, normal ஒரு சீன் கூடவே ஸோ அவங்க அந்த அவர் பாடி லாங்குவேஜோடய அவர் எலிவேட் பண்ணுவார்.
ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டிக்கு நாங்கள் ஜாஸ்தி பாடி டபுளே யூஸ் பண்ண முடியாது.
ஸோ நீங்கள் சொன்னீங்க நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ எனக்கு ரெண்டு விஷயம் சொல்லணும். அதாவது இந்த வார் இந்த இந்த மூவியில் வந்துட்டு ஒரு ஃபன்னியான ஒரு மொமெண்ட், அதாவது ரிசப்ஷன் கூட இருக்கட்டும் இல்லை செட்டில் இருக்கட்டும், ஒரு ஃபன்னி மொமெண்ட், அப்புறம் வந்துட்டு ஒரு சீரியஸான ஒரு டேஞ்சரஸான இந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட்.
ரிஸ்க்குன்னா நாங்கள் ஃபாரஸ்ட் உள்ள ஷூட் பண்ணோம் தான். ஸோ அந்த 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 டெரைனில் இது வரைக்கும் அந்த ஷூட்டிங் பண்ணி அந்த அங்கேருந்து வெளியே வர்றது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
ஓகே
ஈவன் ஒரு ஒரு half an hour one hour மழை வந்துருச்சுன்னா ஸோ அந்த கம்ப்ளீட் ரோடே டெஸ்ட்ராய் ஆகிடும். ஏன்னா அதெல்லாம் created temporary road for production was just நாங்கள் அந்த ஃபாரஸ்ட் உள்ளே போகிறதுக்காக க்ரியேட் பண்ண ரோடு. ஸோ அந்த ரோடு பாழாயிடும் மழை வந்தாக்கா. ஸோ நாங்கள் மழை வந்து ஸ்டாப் ஆனாலுமே நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுவோம்.
ஓகே
Because மறுபடியும் அவங்க புதுசாக ரோடு பில்ட் பண்ணோம். அந்த ரோடு பில்ட் பண்ணால் தான் நாங்கள் ஃபாரஸ்ட்லேருந்தே வெளியே வர முடியும்.
ம்
ஸோ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருந்துச்சு. ஸோ அண்டு க்ரூ, அந்த க்ரூ எல்லாமே நம்ம அவ்வளோவே சேஃப்டியாக எப்படி கூட்டிகிட்டு போனோமோ அப்படியே கூட்டிகிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு. ஃபன் ஃபேக்டர்னால் எங்கள் ஸ்டண்ட் டீம் இங்கே ஜென்ரலி உங்களுக்கு எப்படின்னா ஒரு படத்தில் ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த இந்த படத்துலேயே ஒரு ஒரு ஃபைட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைட்டு எனக்கு பேக் டு பேக் எனக்கே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இந்த சீக்வன்ஸை இந்த சீக்வன்ஸ் கிடச்சிச்சின்னு நான் டீமோட சொன்னால் எல்லாரும் ஹாப்பி ஆவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் ஃபைட்டு நம்மளே பண்ண சொல்லியிருக்காங்கன்னா எல்லாரும் எப்போவுமே ஹாப்பி ஆவாங்க.
ம்
பட்டு ஒரு வாட்டி இப்படி ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் ஆனதுக்கப்புறம் சேரியட் சீக்வன்ஸ் நான் ஒத்துக்கிட்டு வந்தேன். இந்த இந்த ரதம் சீக்வன்ஸ் இது ஒத்துக்கும் போது தான் எல்லா ஃபைட்டர்ஸுமே டென்ஷன் ஆகி, எப்போ ஏன் ஒத்துக்கிட்ட நீ, இது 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 ஒத்துக்கவே கூடாது, இது ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் இருந்துச்சு.
ம் ஓகே ஆ
ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு சீக்வன்ஸ் நான் ஒத்துக்குனதுக்காக கோவப்பட்டாங்க டீம். ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் சீக்வன்ஸ். பட் ஓகே, இல்லை ஹீரோ சார் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, ஸோ நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, let's go எதனா பண்ணலான்னுட்டு.
okay
ஸோ இந்த மாதிரி நான் ரொம்ப எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க, இவ்வளோ பெரிய சீக்வன்ஸ் நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, ஸோ எவ்ரிபடி will be ஹாப்பின்னு நினச்சேன்.
ம் ம்
பட் அவங்க ஃபஸ்ட்டுக்கு ஷாக் ஆகிட்டாங்க, இவ் இந்த சீக்வன்ஸ் வேண்டாம், இது ரொம்ப ரிஸ்க்குன்னுட்டு.
ஓகே.
பட்டு ஃபைனலி அதையும் அச்சீவ் பண்ணோம்.
ஸோ நீங்கள் நினச்சது அப்படியே வந்துருச்சா? சாட்டிஸ்ஃபைடா?
எஸ், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் என்ன நினச்சோம் அந்த சீக்வன்ஸ் பியூட்டிஃபுல்லாக அது வந்திருக்கு.
ஓகே ஓகே சார். இன்னொரு விஷயம் கண்டிப்பாக பேசி ஆகணும், ரிஷப் சாரோட டெடிகேஷன். ஸோ வந்து பிஹைண்ட் சீன்ஸில் பார்த்தோம், ரிஷப் சார் வந்துட்டு செருப்பு போடாமல், அந்த ஸ்லிப்பர் போடாமல் நிறைய இடத்துல நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இது வேடம் போட்டிருக்கனால அது போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால ஃபுல்லாமே செருப்பு யூஸ் பண்ணலையா சார்?
டிபெண்ட்ஸ் பண்ணும். சில சில சீக்வன்ஸ் எல்லாம் வித் ஸ்லிப்பரோட தான் இருக்கும்.
ம். ஓகே.
அண்டு டிபெண்ட்ஸ் இல்லையா, ஒரு ஒரு சீனுக்கு சீன் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அந்த மாதிரி கோயிலில் இருக்கும்போது நம்ம அது ஸ்லிப்பர் போட்டு இருக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி சீனுங்க இருக்கும்போது வித்தவுட் ஸ்லிப்பர் அது அதுதான். பட்டு ஃபாரஸ்ட்டில் அங்கங்கே அவர் எங்கெங்கே தேவைப்படுமோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். பட் மேஜர்ல என்னென்னா ஒரு ஹீரோவாக இருந்துக்கிட்டு ஒரு ஆக்டராக இவ்வளோ பெரிய ஒரு ஃபில்மை ஹேண்டில் பண்ணுறது ரியலி வெரி டஃப்.
ம்.
உங்களுக்கு வெறும் எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, நாங்கள் ஷூட் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணோம். அர்லி மார்னிங் பிஃபோர் சன்ரைஸ் அங்கே ஷூட் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் ஷூட் ஸ்டார்ட் பண்ணோன்னா at least four o'clock shooting ஸ்பாட்டில் இருக்கணும். ஸோ ஃபோர் ஓ கிளாக் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கணுன்னாக்கா அட்லீஸ்ட் த்ரீ ஓ கிளாக் ஹோட்டல்லேருந்து கிளம்பணும்.
ம்.
ஸோ த்ரீ ஓ கிளாக் ஹோட்டல்லேருந்து கிளம்புனா hero sir pack up six o'clock evening six o'clock ஆனால் அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் நாங்கள் டிஸ்கஷன் இருக்கும் அங்கேயே. ஸோ நாங்கள் கேமராமேனு, ரைட்டர்ஸு எல்லாருமே சேர்ந்து, ஹீரோ எல்லாருமே சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் நடக்கும்.
ம்.
ஸோ அது ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி ஆகும்.
ஓகே.
அங்கேருந்து மறுபடியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஜர்னி வேணும்.
ம்.
ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கு ஹோட்டல் ரீச் ஆகும். டென் தேர்ட்டிக்கு ரீச் ஆனாக்கா அங்கேருந்து ஒரு one hour one and half an hour our work out பண்ணணும் gym.
Okay.
So twelve twelve thirty ஆகிடும். சேம் நெக்ஸ்ட் டே மறுபடியும் த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிக்கணும். ஹார்ட்லி ஒரு two to three hours maximum அவருக்கு கிடைக்கும் தூக்கம்.
ம்.
ஸோ மேக்ஸிமம் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இப்படி தான் போச்சு. ஸோ அந்த ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், ஸோ அதெல்லாமே ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஸோ அது பட் ஸ்டில் அதே பட் எனர்ஜி அப்படியே வேணும் டேல நம்மளுக்கு. அந்த சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணும்போது சேரியட் சீக்வன்ஸ் ஆகட்டும், வேறு இந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது ஃபுல் கம்ப்ளீட் எனர்ஜி தேவை.
ம்.
அந்த எனர்ஜியோடு அவர் பண்ணது ஃபண்டாஸ்டிக்.
ஓகே.
அந்த டெடிகேஷன், அந்த ஹார்ட் ஒர்க் தான் அவர் ட்ரைவ் பண்ணுது.
ஸோ kantara தாண்டி தமிழ் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் அப்படின்னா என்ன?
தமிழில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு மேடம். பர்டிகுலர்லி இந்த ஆக்ஷன்னா கைதியில் கைதி படத்தோட சில ஆக்ஷன்ஸ் பிடிக்கும்.
ஓகே.
And Enthiran train fight, so Peter மாஸ்டரோட அந்த அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Okay. ஓகே.
தமிழில் நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்கும். நம்ம ஆக்ஷனில் நிறையவே அச்சீவ் பண்ணிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறையவே அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன்ஸ்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸுங்க இருக்குது.
ஓகே சார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you.